ச்சே, நமக்குன்னு ஒருத்தி இருப்பாளே, அவளை நம்ம என்ன பண்ணலாம்னு நம்ம இப்ப பாப்போமா? அவளை எப்படியாச்சும் நம்ம வந்து கவுத்துறணும். அவ ரொம்ப ஒண்ணும் பெரிய ஜபத்துல எல்லாம் ரொம்ப ஒண்ணும் இல்லாதவ தான். ஆனா நம்ம இன்னைக்கு என்ன பண்றா, அவளை எப்படியாச்சும் நம்ம கவுக்குற வேலையை நம்ம இப்ப பாத்துருவோம். சரியா? நம்ம இப்ப என்ன பண்றா அப்படிங்கிறத நம்ம பாத்திரலாம்.
சரி, நம்ம ஜெபிக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஆனா ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு சொல்றதை தவிர நம்ம ஜெபத்துல ஒண்ணுமே இல்லையே. சரி, பாஸ்டமாக்காவது கால் பண்ணுவோம். அவங்க வேற ஃப்ரீயா இருக்காங்களான்னு தெரியல. சரி, கால் பண்ணி பார்ப்போம். ஹலோ பாஸ்டமா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் பாஸ்டமா. ஒரே ஒரு சின்ன டவுட் பாஸ்டமா. நான் வந்து ஜெபிக்கணும்னு ரொம்ப நான் ஆர்வப்படுறேன். ஆனா வந்து நான் ஜெபிக்கும் போது எப்பயுமே என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே ஆசீர்வதிங்கன்னு சொல்றேனே தவிர வேற எதுவுமே எனக்கு வார்த்தையே தெரிய மாட்டேங்குது. நான் நல்லா ஜெபிக்கணும். அதுவும் நிறைய பேர் சொல்றாங்களா, அந்த பிசாசெல்லாம் கட்டி ஜெபிக்கணும், பிசாச ஜெபத்தினாலே மேற்கொள்ளணும்னு சொல்றாங்க. அதெல்லாம் எப்படி பாஸ்டமா பண்றது? ஓ, அப்படி சொல்றீங்களோ? நம்ம ஆண்டவரை நம்ம துதிக்கும் போது ஸ்தோத்திரம் பண்ணும் போதே ஆண்டவர் வந்து நம்ம தேவ தூதர்களெல்லாம் இறக்குவாங்கன்னு சொல்றீங்களோ? சரி பாஸ்டமா, நான் வந்து அப்படி நான் பண்றேன். ஏசப்பாட்ட நான் துதிச்சு நான் வந்து மகிமைப்படுத்துறேன். ஓ, சரி சரி சரி. அப்ப நம்ம வசனம் அந்த வசனம் தான் நமக்கு பட்டயமா மாறுது என்ன பாஸ்டமா? அந்த அந்த எபேசியர்ல கூட ஒரு வசனம் வருமே. ஓ, அதெல்லாம் ஒவ்வொரு வசனமா நம்ம சொல்லும் போது அது வந்து நம்ம ஆவியில வந்து நமக்கு வந்து ஒரு பட்டயமா மாறுது. சரி சரி சரி. அதான் எனக்கு எப்படி ஜெபிக்கனே தெரியல பாஸ்டமா. நான் வந்து அங்க வந்து கேட்கணும்னு நினைப்பேன். சரி, நம்ம prayer முடிஞ்சதுமே எல்லாரும் அவசர அவசரமா கிளம்பிடுவோமா, அதனாலதான் கேட்க முடியல. சரி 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 பாஸ்டமா, எனக்காக prayer பண்ணிக்கோங்க பாஸ்டமா. ஆமா ஆமா, அந்நிய பாஷை பேசுவேன். ஆனா வந்து எப்பாவது நாங்க சர்ச்சுக்கு வருவேன்ல, அந்த நேரம் மட்டும் தான் நான் பேசுவேன். மத்தபடி வீட்டுலலாம் நான் ரொம்ப பேசுனது இல்ல. ஓ, அப்படியா? எல்லா ஜெபத்துலயுமே நம்ம வந்து அப்ப ஆண்டவர் அந்நிய பாஷை நம்ம பேசும்போது நம்ம வாயில இருந்து ஒரு அக்கினி வரும். ஓ, அந்த அப்போஸ்தலர்ல இருக்கே அந்த மாதிரியா? சரி பாஸ்டமா, சரிங்க பாஸ்டமா. சரி, நான் இந்த மாதிரி நான் இது பண்ணி பாக்குறேன் பாஸ்டமா. நான் ஜெபம் பண்ணிட்டு இந்த வாரம் நிச்சயமா நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன் பாஸ்டமா. ஓகே பாஸ்டமா.
என்ன இவ ரொம்ப நேரம் போன்ல பேசிக்கிட்டே இருக்காளே, யார்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
பாஸ்டர் கேட்டேன்னு சொல்லுங்க பாஸ்டமா. சரி, வைக்கிறேன் பாஸ்டமா.
என்ன இப்படி போன்ல பேசிக்கிட்டு ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, யார்கிட்ட இவ பேசிக்கிட்டு இருக்கா? என்ன பண்றான்னு பாப்போம்.
இப்பதான் ஒரு ஐடியா நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம வந்து நல்லா அப்ப வந்து ஃபர்ஸ்ட் நம்ம துதிக்கணும். முதல்ல நம்ம துதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். நம்ம பாஸ்டமா சொல்லும் போது ஏசுப்பா நம்ம துதிப்போம். துதிக்கும் போது ஏஞ்சல்ஸ் எல்லாம் இறங்குவாங்க, அந்த ஒரு அட்மாஸ்பியர் செட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம கண்ணை மூடி கொஞ்ச நேரம் துதிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வசனத்தெல்லாம் நம்ம வந்து அறிக்கை பண்ணுவோம். ஏசப்பா ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா, நான் உம்மை மகிமைப்படுத்துறேன் ஆண்டவரே. தகப்பனே, அப்பா பிதாவே, உமக்கு நன்றி ஏசப்பா, ஸ்தோத்திரம் தகப்பனே. ஹalleluya ஹalleluya ஹalleluya. இந்த இடம் முழுவதும் உங்க பிரசன்னத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. நல்லவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. வல்லவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் தகப்பனே. ஏசப்பா ஸ்தோத்திரம். உம்மை மகிமைப்படுத்துகிற ஆண்டவரே, உம்மை நான் உயர்த்துகிற ஆண்டவரே.
இவ என்ன இத்தனை நாள் வந்து ஒண்ணும் பண்ணாம பைபிள் ஜெபம் வாசிக்காம இப்ப உட்கார்ந்து நல்லா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
அப்பா இந்த இடம் முழுவதும் பிரசன்னத்தினால் நிரப்புங்க, பிரசன்னத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே, உங்க பிரசன்னத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே, உங்க மகிமையால் நிரப்புங்க ஆண்டவரே, உங்க மகிமையால் நிரப்புங்க ஆண்டவரே.
யாருக்கு இவளுக்கு ஜெபம் பண்ணவே தெரியாதே.
தகப்பனே அப்பா, நீ நல்லவர் ஆண்டவரே, நீ ஆண்டவரே எளியவர்களை நீ உயர்த்துகிற தேவன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சரி, நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம ஓரளவுக்கு துதிச்சாச்சு. நம்ம இப்ப பாஸ்டர்மா சொன்ன மாதிரி இந்த வசனத்தை இது பண்ணுவோம். எபேசியர் 6:10 இருந்து நம்ம படிப்போம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் திராணி தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள்.
அனுப்புறேன் பாரு, இவளுக்கு அனுப்புறேன் பாரு, இந்த எல்லா ஏவல்களையும் இந்த அனுப்புறேன் பாரு. இவ என்னமோ பைபிள் எடுத்துட்டு உட்கார்ந்துருக்கா.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்கள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
இந்த வாரேன்.
ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, என்னை ஒரு வீரனாய் மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, எப்படியாலும் நான் ஒரு சோல்ஜரா நான் மாறணும் ஆண்டவரே, ஒரு சோல்ஜரா மாறணும் ஆண்டவரே.
இவளுக்கு யாரு இப்படி எல்லாம் ஜெபிக்க சொல்லி கொடுத்தா? இவளுக்கு ஒண்ணுமே ஜெபிக்க தெரியாதே.
தகப்பனே ஏசப்பா, என் வாயில நீ கையில ஒரு பட்டயத்தை தாங்க ஆண்டவரே, ஒரு சோல்ஜரா என்னை மாத்துங்க ஆண்டவரே.
ஈஸியா இவளை அட்டாக் பண்ணிடலாம் நினைச்சா இவன் என்னமோ பட்டயம் பாடி ஒருவேளை யுத்த வீராங்கனையா மாறிட்டாளோ.
என்னை எத்தனையோ நாள் பிசாசு வந்து எப்படியோ தோக்கடிச்சிட்டான் ஆண்டவரே.
இவளுக்கு இப்படி எல்லாம் தெரியாதே.
அப்பா, இனிமே நான் ஒரு சோல்ஜரா நான் மாறணும் ஆண்டவரே.
ஜெபத்துல எப்படி இவ யுத்த வீராங்கனையா மாறினா? இது எப்படி நான் கவனிக்காம விட்டேன்? யார் எந்த கேப்ல, யாருடா எந்த கேப்ல இவளுக்கு இப்படி தெரிஞ்சிருச்சு?
இந்த வசனம் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு.
ச்சே.
சத்தியம் எனும் கச்சை உங்கள் அறையில் கட்டினவர்களாயும் நீதி எனும் மார்க்கவசம், ஒரு மார்க்கவசத்தை ஆண்டவர் தருகிறார்.
இந்த ஏவலை அனுப்புவோம் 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 அனுப்புவோம். இந்த அனுப்புறேன்.
சமாதானத்தை சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் எனும் பாதரட்சையை கால்களை தொடுத்தவர்களாயும் பொல்லாங்கன் ஏயும் அக்கினி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் எனும் கேடகம்.
ஏவல் ஏவல் போ. இந்த இன்னொன்னு ஒண்ணு அனுப்புறேன். 2 3 4 எல்லா ஏவல் ஆவிகளையும் அனுப்புறேன்.
நான் வந்து விசுவாசம் எனும் கேடகத்தை நான் பிடிச்சு கொள்கிறேன்.
எல்லா ஏவல் ஆவிகளையும் நான் அனுப்புறேன் அனுப்புறேன்.
பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை அவித்து போடு.
இந்தா அனுப்புறேன்.
எந்த பொல்லாங்கன் எனக்கு விரோதமா என்ன இது பண்ணாலும் நான் விசுவாசம் எனும் கேடகத்தினால் நான் அதை தடுத்து நிறுத்துகிறேன்.
என்ன என்ன எதுவுமே நமக்கு இதா இருக்கு, தடுக்குதே.
ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறேன்.
இது நமக்கு இதாகாதே, இது நமக்கு தடுக்குதே, இது நமக்கு இத்தனை நமக்கு தடுத்தது இல்லையே, இது என்ன இப்படி தடுக்குதே?
ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறேன்.
என்ன
இரட்சணியம் எனும் தலை சீராவியும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தை ஆண்டவருடைய வசனத்தை கொண்டு நான் உனக்கு எதிர்த்து நிற்கிறேன். இந்த பட்டயத்தினால, வசனம் என்னும் இந்த பட்டயத்தினால் நான் உன்னை சங்கரிக்கிறேன்.
யார் யாருனால இவளுக்கு, யார் இவளுக்கு இவளை இதெல்லாம் சொல்லி தந்தா?
எந்த அசுத்த ஆவிகள் எனக்கு விரோதமாய் வந்தாலும் இப்போதே நான் சங்கரிக்கிறேன், இப்பொழுதே நான் சங்கரிக்கிறேன்.
ஏன் நம்மளோடது வெளியே வருது? நம்ம என்ன தோத்து போயிட்டோமா?
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை இப்போது நான் சங்கரிக்கிறேன்.
தோத்து போயிட்டோமா? இந்த உனக்கு பவர்ஃபுல்லா நான் உனக்கு இன்னொன்னு அனுப்புறேன் பாரு. இந்த பவர்ஃபுல்லா எடுத்து உனக்கு அனுப்புறேன் பாரு.
இந்த வசனங்கள்லாம் வாசிக்கும் போதே அப்படியே ஒரு பவர்ஃபுல்லா இருக்கு. அதனாலதான் ஆண்டவர் வந்து சொல்லிக்கிறார், வசனத்துல வந்து நம்ம ஒரு பெரிய ஜீவன் இருக்குது அப்படின்னு அந்த ஆண்டவர் சொல்லிக்கிறாரு போல.
ச்சே, என்ன எல்லாமே நமக்கே பேக் ஃபயர் ஆயிருச்சு. ஒண்ணுமே தெரியாம இருந்தா ஜப யுத்த சேனைக்குள்ள போனா அவ அவ அவளையே ப்ரொடெக்ட் பண்ணிட்டாளே. ச்சே, நான் எப்படி இவளை விட்டேன்னு எனக்கே தெரியலையே.
சரி, இப்ப நம்ம வந்து நல்லா ஆவியில் நிறைஞ்சு நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே தகப்பனே ஏசப்பா, உம்மை துதிக்கிற ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே என் மேல வந்து இறங்குங்க ஆண்டவரே. அப்போஸ்தலர் 2ல இருக்கும் போது ஆண்டவரே அப்பா என் மேல இறங்குங்க ஆண்டவரே ஏசப்பா.
என்னது இதை விட பெருசா? இதுவே எனக்கு திருப்பி வந்துருச்சு.
ஒரு சந்தா ரிகாரா பௌரு சந்தா ரிகாரா பௌரு ஷபரபா ரிகாராந்தரா பௌரு ஷபரபா ரிகாரபா.
ச்சே, யாருடா இவளை இதுல எல்லாம் ஜெபம் பண்ண சொன்னா? ஐயோ, நமக்குதான் எரிச்சலா இருக்கே, இதை எப்படி நம்ம இது பண்ண?
ஆவியானவரே அப்பா எனக்கு அபிஷேகத்தினால் நிரப்புங்க. ஒரு அபிஷேக தைலம் என் மேல ஊற்றப்படட்டும் ஆண்டவரே.
இவளை தொட்ட தப்பா போச்சோ?
அப்பா ஒரு அக்கினிய வாயில இருந்து புறப்படட்டும் ஆண்டவரே. அக்கினிமயமான நாவுகள் போல அப்போஸ்தலர் 2:3 இருக்கிற போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு மேலும் வந்து அமர்ந்தது.
அக்கினி என்ன அக்கினி வருது, அக்கினி அக்கினிங்கிறா, நமக்கு இங்க அக்கினி வருதே. உங்களுக்கு பார்த்தா தெரியல அக்கினி எவ்வளவு அக்கினி, அவளை சுத்தி எவ்வளவு அக்கினி இருக்குன்னு.
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்கள் தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேச தொடங்கினார்கள்.
ச்சே,
எனக்கும் ஆண்டவரே அப்பா பற்பல பாஷைகள் எங்கள் தாங்க ஆண்டவரே. ரீகாரா பௌரு சந்தா ரீகாரா பௌரந்த ராகாரா பௌரு சந்தா ராபா ரீகாராந்த ராபா ரீகாலா பௌரு ஷப ரப ராந்தரா காரா பௌரு ஷப ரபா ரீகாராந்த ராபா.
ச்சே, அக்கினி அவளை சுத்தி இங்க பாத்தீங்களா? அவளை சுத்தி எவ்வளவு பவர்ஃபுல்லா மாறிட்டாளே. ஒண்ணுமே இல்லாம இருந்தா, இப்பதான் காலையில கூட ஒண்ணுமே இல்லாம இருந்தா, உடனே அவளுக்கு அக்கினி வந்துருச்சு.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆண்டவரே ஆமென்.
அந்த யுத்த சேனைக்குள்ள போயிட்டா, ஜப வீராங்கனையா மாறிட்டா.
நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே.
ச்சே, நம்மளால எதுவுமே பண்ண முடியல. நமக்கு இப்ப அது தாக்குதல் எதிர் தாக்குதல் தருதே.
நீர் எனக்கு தந்த ஜெயத்துக்காக நன்றி ஆண்டவரே, எனக்கு தந்த வெற்றிக்காக நன்றி செலுத்துற ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ச்சே, என்ன பண்ண என்ன பண்ண, தோத்துட்டோமே, நம்ம தோத்துட்டோமே, நம்ம தோத்துட்டோமே.
இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நன்றி ஆண்டவரே. இப்பதான் ஒரு பெரிய எனக்கு ஆவியானவர் என் மேல பலமா வந்து இறங்குன மாதிரி இருக்கு. எப்படியா இந்த பாஸ்டமாட்ட சண்டே தான் போய் பேச முடியும். நம்ம இப்பயே அடிச்சு சொல்லிடுவோம். ஹலோ பாஸ்டமா, பாஸ்டமா ஒரு நல்ல இது சொல்றதுக்கு தான் பாஸ்டமா நான் கூப்பிட்டேன். முன்னாடி வந்து எப்பயுமே என் வாயில இருந்து வார்த்தையே வராது பாஸ்டமா. நான் ரொம்ப திணறிட்டே இருப்பேன். அதுவும் முக்கியமா அந்த வசனத்தெல்லாம் சொல்லி ஜெபிக்கணும்னா எனக்கு தெரியாது பாஸ்டமா. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் இப்ப ஜெபம் பண்ணேன் பாருங்க, ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துச்சு. ஒரு மணி நேரம் நான் எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னே எனக்கு தெரியாம இருக்கும். 5 நிமிஷத்துலயே நான் வாட்ச வாட்ச திரும்பி பார்த்துட்டே இருப்பேன் பாஸ்டமா, எப்படா டைம் போகும் டைம் போகும்னு. ஆனா இன்னைக்கு வந்து 1 மணி நேரம் நான் ஜெபம் பண்ணேன் பாஸ்டமா. ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 20 நிமிஷம் வந்து ஏசப்பாவுக்கு வந்து நான் நன்றி செலுத்தி நான் வந்து மகிமைப்படுத்தினேன். அடுத்து ஒரு 20 நிமிஷம் பைபிள்ல நல்ல வசனங்கள்லாம் எடுத்து வச்சு நான் அதை அறிக்கை பண்ணேன் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு 20 நிமிஷம் நல்லா அந்நிய பாஷையில நான் ஜெபம் பண்ணேன். இப்படி ஜெபிக்கும் போது எனக்கு அந்த 1 மணி நேரம் போனதே தெரியல பாஸ்டமா. ஆமா பாஸ்டமா, உண்மையா நீங்க எனக்கு ஒரு ஆவிக்குரிய தாயா இருந்து இவ்வளவு பெரிய ஆலோசனை எனக்கு சொல்லி கொடுத்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாஸ்டமா. அதான் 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 அந்த சந்தோஷனால தான் நான் வந்து சண்டே தான் ஆக்சுவலி உங்களை பார்த்து நான் பேசணும்னு நினைச்சேன். சரி இடையிலே இப்பயே சொல்லிடுவோன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சா, அதனாலதான். ஏன்னா என் வாழ்க்கையில இப்பதான் நான் ஒரு மணி நேரம் வந்து தொடர்ச்சியா நான் ஜெபம் பண்ணியிருக்கேன். சரிங்க பாஸ்டமா, நான் சண்டே உங்களை பாக்குறேன். வைக்கிறேன் பாஸ்டமா. வாடா.
ச்சே, இவளுக்கு யாரோ ஒரு ஆள் அங்க பின்னாடி இருந்து சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க, அதை அப்படியே அவ செய்யறா. சரி, இவ்வளவு பவர்ஃபுல்லா மாறிட்டா. நம்ம இனிமே வந்து முன்னாடி மாதிரி ரொம்ப அசால்ட்டா இவளை தொட முடியாது. ஆனா இவளுக்குன்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு கேப் வரும், அன்னைக்கு நம்ம வருவோம். ஆனா இப்போதைக்கு நம்ம இவட்ட போனோம்னா, இவளை நம்ம இப்ப நோண்டோம்னா இவளுக்கு இப்ப இருக்க அந்த ஃபயருக்கு நம்மளை எதிர்த்தாக்கல் வந்துரும், நம்ம தான் திருப்பியும் அழிஞ்சிருவோம். அதனால இப்போதைக்கு அவளை நம்ம விட்டுருவோம். இவ பக்கமே இனிமே நம்ம போக முடியாது. இனி கொஞ்ச நாளைக்கு இவ பக்கமே போக முடியாது. இனி கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பாப்போம் அவ எப்படி இருக்கான்னு.
Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இப்ப நம்ம இது பார்த்தோம். அதாவது ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க கூடாதான்னு சொல்லியிருக்காரு. நீங்க சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
இப்ப ஆண்டவர் நம்மகிட்ட வந்து எக்ஸ்பெக்ட் பண்றது அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு மணி நேரமாவது ஒரு நாள்ல வந்து நம்ம ஆண்டவருக்கு ஒதுக்கணும்.
ம்
அநேகருக்கு வந்து ஜெபிக்கணும்னு ஆர்வம் அதிகமா இருக்கு. ஆனா எப்படி அந்த ஒரு மணி நேரம் கொண்டு போறது?
ம்
ஏன்னா அந்த இனிஷியல் ஸ்டேஜ்ல, இனிஷியல்னு சொல்ல முடியாது, வளர்ந்த கிறிஸ்தவங்களுக்கும் கூட சம்டைம்ஸ் வந்து அந்த ஒரு மணி நேரத்தை நான் எப்படி கொண்டு போறது, அந்த ஆவிக்குரிய உலகத்தை பத்தி சரியான ஒரு நாலேஜ் இல்லாதனால அவங்களுக்கு ரொம்ப அது பெருசா தெரியுது, ரொம்ப பாரமா, ரொம்ப பெரிய சுமையா. அதாவது அந்த ஒரு மணி நேரத்துல என்ன ஒர்க்னாலும் பண்ணுவாங்க, கடினமான வேலைனாலும்.
ம்
ஆனா ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து ஜெபிக்கிறதுக்கு அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்.
ஆனா ஜெபத்துல
அதனால இந்த மாதிரி பிரிச்சு வச்சு ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஜெபிக்கும் போது சத்துருக்கள் நிச்சயமா நடுங்குவாங்க.
கண்டிப்பா. ஏன்னா ஜெபிக்கும் போது நம்ம இதுல பார்த்த மாதிரி நம்ம ஒரு யுத்த ஒரு சேனைக்குள்ள நம்ம சேர்றோம். சோ அவ்வளவு சீக்கிரமா வந்து ஒரு யுத்த மிலிட்ரியில உள்ளவங்களை வந்து அவ்வளவு சீக்கிரமா ஒரு ப்ரிப்பரேஷனே இல்லாம சத்துருவால அட்டாக் பண்ணவே முடியாது. அவனால ஈஸியா நம்ம முன்னாடி நம்மளை அட்டாக் பண்ண மாதிரி அட்டாக் பண்ண முடியாது. சோ நம்ம அந்த ஜெபத்துல நம்ம அந்த முக்கியமா அந்த எபேசியர்ல இருக்க அந்த வசனத்தை, அந்த சர்வாயுத வர்க்கங்கள், அந்த பட்டயத்தை நம்ம தரித்து கொள்ளும் போது நிச்சயமா அவன் வந்து ஓடி போயிருவான் நம்மளை விட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். எப்பயுமே நம்ம வந்து நம்ம கண்ணுக்கு பார்க்க அது தெரியாது. நம்ம ஜெபிக்கும் போது நம்ம கையில ஒரு பட்டயம் இருக்க மாதிரி, நம்ம வார்த்தையெல்லாம் அறிக்கை பண்ணும்போது பட்டயம் இருக்கிற மாதிரி, நம்ம வாயில இருந்து அக்கினி புறப்படும் மாதிரி, இதெல்லாம் தெரியாது.
உம்
ஆனா இதெல்லாம் பார்த்து நம்ம ஆவிக்குரிய கண்களை நம்ம பார்க்கும்போது, ஓ இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளை சுத்தி நடக்குது அப்படின்ற ஒரு அந்த கண்ணோட்டத்திலே நம்ம ஜெபிக்கும் போது இன்னும் நம்ம பவர்ஃபுல்லா ஜெபிக்கலாம்.
உம் உம்.
இந்த வீடியோ அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இதை பத்தி தெரியாதவங்களும் இன்னும் அதை பத்தி தெரிஞ்சுக்கொண்டு இன்னும் அதிகமா ஜெபிக்க ஆரம்பிப்பாங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.